அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الصدقة رد البلاء والسوء القضاء، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் சத்திய தூதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழியை அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலகில் வாழ்ந்து மறைந்த இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு கிருபையால் நம்ம எல்லாம் இந்த புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தான். நாம் இதற்காக வேண்டி அதிகமாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். புனிதமிகு ரமதானுடைய மாதம் நம்மை விட்டு கடந்து செல்வதற்கு இன்னும் சில தினங்கள் தான் மீதமுள்ளது.
இந்த நேரத்தில் நாம் அந்த மாதத்திலே நாம் பெற வேண்டிய, அல்லாஹ்விடத்திலே நாம் பெற வேண்டிய ரஹ்மத்துகளையும் மக்ஃபிரத்துகளையும் நரகத்தை விட்டு விடுதலை பெற வேண்டி சொன்னார்களே, அந்த காரியங்களையும் நாம் முறையாக செயல்படுத்தினோமா என்று ஒவ்வொருவரும் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்ய வேண்டிய நேரமாக இருக்கின்றது. ஒரு மீளாய்வு செய்ய வேண்டும். நான் எப்படி நடந்தேன்? இந்த அளவுக்கு புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்திலே எல்லா நேரமும் ரஹ்மத்துகளையும் பரக்கத்துகளையும் பொழியப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலத்திலே நான் என்னுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது, என்னுடைய வணக்க வழிபாடுகளிலே, குர்ஆன் ஓதுவதிலே, தான தர்மங்கள் வழங்குவதிலே, நம்முடைய குடும்பத்துடன் உரையாடக்கூடிய நடைமுறையிலே, இப்படியாக எல்லா விஷயத்திலும் என்னுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது என்பதை நாம் ஒரு கணம் நம்முடைய இந்த மாதத்தை மீளாய்வு செய்யக்கூடிய நேரமாக இருக்கிறது. கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, ரமலானுடைய காலம் என்பது ஒவ்வொரு ஆண்டும் வந்து கொண்டுதான் இருக்கும். அது வரும், கியாமத் நாளிலே வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த ஒவ்வொரு காலத்திலும் நாம் இருப்போமா என்பதை மட்டும் நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட காலத்திலே நாம் அதை முறையாக பயன்படுத்திக் கொள்பவர்கள் தான் உண்மையான புத்திசாலிகள். இனி வரும் காலத்தில் நான் செய்வேன் என்பதை விட இருக்கும் காலத்தில் நான் எவ்வளவு அதை செயல்படுத்தினேன், கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை நான் எப்படி பயன்படுத்தினேன் என்பதை ஒவ்வொருவரும் நாம் அதை மீளாய்வு செய்ய வேண்டியது இருக்கின்றது. எனவே கொடுக்கப்பட்டிருக்க இந்த காலத்தை முறையாக சரியாக நாம் பயன்படுத்த வேண்டும். இனியும் சில காலங்கள் மீதம் இருக்கின்றது. இனி ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை, இன்னும் சில நாட்கள் மீதம் இருக்கிறது. நாம் அந்த வாய்ப்பை விட்டு விட்டு இருந்தால் இன்னும் சில தினங்களிலாவது நாம் அந்த ரஹ்மத்துகளையும் பரக்கத்துகளையும் பெற வேண்டி நாம் முயற்சிப்பதிலே முனைப்பு காட்ட வேண்டும். சகோதரர்கள், கண்ணியமிக்க சகோதரர்களே, இதிலே இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், லைலத்துல் கத்ர் இரவு என்று சொல்லக்கூடிய 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு உங்களுக்கு இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையிலே சொல்லி இருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கடைசி 10 நாட்களிலே ஒற்றைப்படையான இரவுகள் நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள்.
எனவே அந்த காலத்தை நாம் வீணடித்து விடக்கூடாது. அந்த ஒற்றைப்படையான காலங்களில் இன்னும் 2 இரவுகள் மீதம் இருக்கின்றது. 2 இரவுகள், ஒன்று 27 என்று சொல்லக்கூடிய நாளைய இரவு, அடுத்ததாக 29வது இரவு. இந்த 2 இரவுகள் மீதம் இருக்கிறது. இன்னும் நாம் 3 இரவை விட்டு விட்டிருந்தால் இன்னும் 2 இரவுகள் மீதம் இருக்கின்றது சகோதரர். எனவே நாம் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய இபாதத்துகளால் அந்த இரவை நாம் ஒளிமயமாக்க வேண்டும். நம்முடைய குர்ஆன் ஓதுவதால் அந்த இரவை நாம் ஒளிமயப்படுத்த வேண்டும். அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பதை கொண்டு அந்த இரவை நாம் நிரப்பமாக்க வேண்டும். நாம் நம்முடைய பாவங்களை நினைத்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தையை நாம் அதிக அதிகமாக போக்கிவிட வேண்டும். ஏனென்றால் நாம் இந்த வருடத்தில் நாம் நம்முடைய செயல்களை எல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னுடைய அமல்களின் குறைபாடுகள், அல்லாஹ்விடத்தில் நான் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதில் நான் எவ்வளவு பலகீனமாக இருந்தேன், கடமையான தொழுகையை நிறைவேற்ற நான் எப்படி பொடுபோக்காக இருந்தேன், பாவமான காரியங்களை நான் பார்ப்பதிலும் கேட்பதிலும் என்னுடைய செயல்பாடுகள் எவ்வளவு இருந்தது என்பதை ஒவ்வொருவரும் யோசித்து யோசித்து அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டும், முன்னேற வேண்டும். அல்லாஹ்விடத்திலே முன்னேறுவதை தவிர வேறு எந்த வழியும் கிடையாது மனிதனுக்கு. அதற்கான ஒரு நல் வாய்ப்பாக, ஒரு சந்தர்ப்பமாக அல்லாஹ் தஆலா இது போன்ற இரவுகளை நமக்கு கொடுக்கின்றான். நம்முடைய பாவங்களுக்கு நாம் பரிகாரம் பெறுவதற்காக வேண்டி, நம்முடைய பாவங்களிலிருந்து நாம் மீள்வதற்காக வேண்டி, வாழ்க்கை தரத்தை நாம் மாற்றுவதற்காக வேண்டி, உயர்த்துவதற்காக வேண்டி அல்லாஹ்வால் வழங்கப்படக்கூடிய உன்னதமான வாய்ப்புகள் தான் இந்த ரமதானுடைய மாதம். அதிலும் குறிப்பாக இந்த ஒற்றைப்படையான இரவுகள். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, நாம் முறையாக இவைகளை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும் ஒவ்வொருவரும். அன்பான சொந்தங்களே, எல்லாம் நல்ல அடியார்களே, இஸ்லாம் வழங்கக்கூடிய அதனுடைய ஒவ்வொரு கடமைகளும் கோட்பாடுகளும் நாம் சற்று எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இஸ்லாம் வழிகாட்டக்கூடிய ஒவ்வொரு கடமையும் மனித நேயத்தையும் சக மனிதனுடைய அவனுடைய சுக துக்கங்களில் பங்கு கொள்ளக்கூடியதாகவே இருக்கும். குறிப்பாக இந்த நோன்பை நாம் எடுத்துக்கொள்வோமே, நோன்புடைய உன்னதமான நோக்கம் என்ன? நோன்புடைய உன்னதமான நோக்கம் நாம் நம்மையே பரிசுத்தப்படுத்திக் கொள்வது. மனிதன் தன்னை தானே பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு, இறை எச்சத்திலே முன்னேறுவது என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறை எச்சம் உடையவர்களாக மாறலாம், தக்வா உடையவர்களாக மாறலாம். தக்வா தான் அடிப்படை. அது வந்து விட்டால் எல்லா விஷயங்களும் வந்துவிடும். எனவேதான் அல்லாஹ் சொன்னால், அந்த தக்வா என்ற இறையச்சம் உங்களுக்கு வருவதற்கு இந்த நோன்பு மிகப்பெரிய ஒரு காரணியாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய அருள்மொழியை சொல்கின்றான்.
சரி, அந்த இறை அச்சத்தை அடுத்து நமக்கு உன்னதமாக விரும்பக்கூடியது, அந்த நோக்கங்களில் உன்னதமான ஒன்றுதான் அடுத்தவருடைய பசியை அறிவது, பிறர் பசியை அறிவது. நோன்பு வைத்தால் என்ன ஏற்படும்? பசி ஏற்படும், தாகம் ஏற்படும், அதனால் களைப்பு ஏற்படும். அதை சொன்னால் சொல்ல முடியாது. இத்தனை பெரிய கஷ்டங்களை நாம் மேற்கொள்ளுகின்றோம். பசி என்றால் அதனுடைய கொடுமை என்றால் என்ன என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். உணர வைக்கின்றான் அல்லாஹ். பசியின் கொடுமை என்றால் என்ன, தாகத்தின் கொடுமை என்றால் என்ன? இன்றைக்கும் உலக அளவிலே எத்தனையோ நபர்கள் பசியுடன் உறங்கச் செல்லுகின்றார் என்பதாக புள்ளி விவரங்களை படிக்கின்றோமே, புள்ளி விவரங்களை படிக்கிறோம். இன்றைக்கும் உலக அளவிலே எத்தனையோ நபர்கள் மதிய உணவு சாப்பிடுவதில்லை, காலை உணவு சாப்பிடுவதில்லை, ஒரு நாளைக்கு ஒரு நேர உணவு தான் சாப்பிடுகின்றார்கள். இரவு உணவுகளை உண்ணாமல் எத்தனையோ குழந்தைகள் உறங்குகின்றன. எதனால்? வறுமையின் காரணமாக. இவனுடைய பசியை எல்லாம் உணர்வது எப்படி? அல்லாஹ் அதற்காக வேண்டி ஒரு வாய்ப்பாக நாம் உணர்வதற்காக நாம் நமக்கு ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய காலங்களை கொடுத்து நோன்பிற்கு செய்து நீங்கள் பிறர் பசியை உணருங்கள், உணர்ந்து நீங்கள் சொல்ல வேண்டும். இது போன்றுதானே மற்றவர்களுக்கும் இருக்கும். எனவே நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு உணவுகளை வழங்க வேண்டும். யாராவது பசி என்று வந்து கேட்டால் நாம் அவர்களுக்கு உணவுகள் கொடுக்காமல் இருந்துவிடக்கூடாது. அவருடைய பசியை நாம் போக்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையை இந்த ரமலானுடைய நோன்பு நமக்கு வழங்குகின்றது. சகோதரர், எத்தனை பெரிய உன்னதமான அமல் நாம் பசித்தவருக்கு உணவு கொடுப்பது. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சில நரகவாதிகளை பார்த்து அல்லாஹ் கேட்பானா, மா சலககும் ஃபீ சகர், நீங்க இந்த நரகத்துல வந்திருக்கீங்களே, சகர் என்ற நரகத்திலே எதன் காரணமாக நீங்கள் வந்தீர்கள் என்று கேட்கப்படுமா? அதற்கு அவர்கள் சொல்லுவார்களா, காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையாளிகளாக இல்லை வருகிறோம். அடுத்து சொல்லுவார்களாம், வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் இல்லை. இந்த இரண்டு காரணம்தான் நாங்கள் நரகத்திலே இருப்பதற்கு என்பதாக அந்த நரகவாதிகள் சொல்லுவார்களே. கண்ணியமிக்க சகோதரர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இரண்டு விஷயங்கள் என்னிடத்தில் எவ்வளவு இருக்கிறது, என்னுடைய தொழுகை எவ்வளவு இருக்கின்றது, அதே போன்று அடுத்தவர்களுக்கு உணவு கொடுக்கும் விஷயத்திலே வயிறார அவருக்கு நாம் அவருடைய பசியை போக்கக்கூடிய விஷயத்தில் நாம் எவ்வளவு முனைப்பு காட்டுகின்றோம் என்பதை இந்த தருணத்திலே நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். எனவேதான் தூய இஸ்லாம் பிறர் கஷ்டத்தை உணரச் சொல்லுகின்றது, அவர்களுக்கு எல்லா விதமான உதவி ஒத்தாசைகளை எல்லாம் செய்ய சொல்லுகின்றது.
கடமையான ஜக்காத்தை நிறைவேற்ற சொன்ன இஸ்லாம் உபரியான சதக்காக்களையும் வாரி வழங்க சொல்லி இருக்கின்றது. அல்லாஹ் அதை கொண்டு பிரியப்படுகின்றான். நாம் ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு நாம் நம்முடைய செல்வத்திலிருந்து கொடுப்பதை அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். கடமையான ஜக்காத்தை நாம் எப்படி முறையாக முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கின்றதோ, அதே போன்றுதான் உபரியான சதக்காக்கள் என்று சொல்லக்கூடிய தான தர்மங்கள் ஒட்டுமொத்த உலக சமூகத்திற்கே நீங்கள் கொடுக்கலாம். அவர் யாராக இருந்தாலும் சரி, அவருடைய நிலையை கவனித்து அவருடைய அந்த நிலைகளை உணர்ந்து அவர் இஸ்லாமியரா இஸ்லாமியர் அல்லாதவரா என எதையுமே பார்க்காமல் மனிதநேய அடிப்படை ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக வைத்து நாம் அவர்களுக்கு நிறைவாக தான தர்மங்களை வழங்கலாம். இஸ்லாம் அதை ஆர்வமூட்டுகின்றது. நீங்கள் அதை செய்யுங்கள், அதிக அதிகமாக செய்யுங்கள். அதனால் அல்லாஹ் உங்களுடைய எல்லா விதமான பலாக்களை, சோதனைகளிலிருந்தும் உங்களை பாதுகாக்கின்றான். அஸ்ஸதகத்து பலா, உங்களை சோதனைகளை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எதனால் நமக்கு ஏதாவது ஒரு துன்பத்தில் நாம் அகப்பட்டுக் கொண்டாலும் முதலில் நாம் சதக்கா செய்துவிட்டு தான தர்மங்களை செய்துவிட்டு நாம் அடுத்ததாக அதற்கான தீர்வுகளை கண்டால் அல்லாஹ் அதை லேசாக்குகின்றான். நாம் ஏதாவது மருத்துவத்திற்கு செல்லுகின்றோம், நோயால் இருக்கின்றோம், அந்த நோய்க்கான தீர்வை காண நாம் முற்படுகின்றோம் என்று சொன்னால் அதற்கான சிறந்த வழிமுறை என்ன தெரியுங்களா? முதல் தீர்வு என்ன தெரியுங்களா? நாம் முதலில் மருத்துவமனைக்கு செல்வதற்கு முன்பாக நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் தான தர்மம். அல்லாஹ்வை லேசாக்குகின்றான், இலகுவாக்குகின்றான். அந்த நோயை அல்லாஹ் தஆலா தடம் தெரியாமல் ஆக்குகின்றான். எதனால்? இந்த சதக்காவின் காரணமாக அல்லாஹ் தஆலா இத்தனை பெரிய உன்னதமான அந்தஸ்தை கொடுக்கின்றான். எனவே இந்த மாதத்தில் மட்டுமல்ல, நாம் எல்லா காலத்திலும் சதக்கா என்ற தான தர்மத்தை அதிக அதிகமாக செய்ய வேண்டும். மனிதநேயத்தை நாம் இந்த உலகத்திலே வளர்க்க வேண்டும். இஸ்லாம் என்றால் என்ன, மனிதநேயத்தை எவ்வளவு போதிக்கின்றது என்பதை நாம் இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டும். ஆக கண்ணியமிக்க சகோதரர்களே, ஈதுல் ஃபித்ர் பெருநாள் தொழுகை, பெருநாளை நோக்கி நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாம் ஒவ்வொரு பண்டிகைகளையும் அது மனிதநேயத்தை உள்ளடக்கியதாக இருக்கும். அதிலே குறிப்பாக இந்த ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்திலே ஃபித்ர் ஜகாத் என்பதாக ஒரு கடமையை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள், இதை உங்களுக்கு கடமையாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. எதனால் ஃபித்ர் எதற்காக கொடுக்க வேண்டும், ஃபித்ர் ஜகாத் அதனுடைய நோக்கம் என்ன?
தானியங்களை வழங்குகின்றோமே, எத்தனை கிலோ இத்தனை கிலோ என்பதாக கணக்கிட்டு நாம் ஏழைகளுக்கு கொடுக்கின்றோமே, இது எதற்காக, இதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஃபித்ர் ஜகாத் உங்கள் மீது கடமையாக ஆக்கப்பட்டுள்ளது. எதற்காக என்று சொன்னால் நோன்பாளிகளை தூய்மைப்படுத்துவதற்காக. நோன்பாளிகளை தூய்மைப்படுத்து, நாம் நோன்பு இருந்த நிலையிலே மனிதன் என்ற அடிப்படையிலே சில பல பாவங்களை செய்திருக்கலாம். கண்களால், காதுகளால், வாயால் ஏதாவது நாம் பாவங்களை செய்திருக்கலாம். அந்த பாவங்களை எல்லாம் விட்டு பரிசுத்தப்படுத்துவதற்காக ஃபித்ரு ஜகாத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு கடமையாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை கொண்டு நீங்கள் அந்த ஃபித்ரை வழங்குவதை கொண்டு உங்களுடைய நோன்பு பரிசுத்தமாகின்றது. அதை கொண்டு இன்னொரு நோக்கம் என்னவென்று சொன்னால், அதை கொண்டு ஏழைகள் பசியாறுகின்றார்கள் என்று சொன்னார். அன்றைய தினத்திலும் எந்த ஏழையும் பசியாக இருக்கக்கூடாது என்பதற்காக உன்னதமான வழங்கப்பட்டதுதான் ஃபித்ர் ஜகாத். அந்த பெருநாள் தினத்திலே கூட யாரும் பசியாக இருந்துவிடக்கூடாது. எல்லோருமே எப்படி நாம் நம்முடைய வீடுகளிலே பெருநாளை விசேஷமாக கொண்டாடுகின்றோமோ அதே போன்றுதான் எல்லா வீடுகளிலும் பெருநாள் கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக உன்னதமான வழங்கப்பட்டதுதான் இந்த ஃபித்ர் ஜகாத். இவைகளை நாம் அதிக அதிகமாக கொடுக்க வேண்டும். குடும்பத்தில் உள்ள எல்லா நபர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அளவு சொல்லப்பட்டதெல்லாம் ஒரு அதை விட குறைந்து கொண்டு கொடுத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாபியங்கள், அதாவது ஹதீஸ்களை வல்லுநர்கள் எல்லாம் இதை விளக்கும் பொழுது சொல்லுகின்றார்கள். ஆம், அதாவது இரண்டு கைகளால் அள்ளி, அதாவது இந்த இரண்டு கைகள் அள்ளுறோம் இல்லையா அரிசியை, அப்படியே அள்ளும் பொழுது இது போன்று நான்கு கைகள், ஒரு கை அள்ளுறோம், அது போன்று நான்கு கைகள் சேர்ந்து இது ஒரு கை அள்ளுனா ஒரு முத்து என்பதாக சொல்லப்படும். நான்கு முத்துக்கள் ஒரு சா ஆகும். இவைகளை நாம் என்ன செய்யணுங்க, கொடுக்கணும். இதுதான் ஹதீஸில் சொல்லப்பட்ட அளவுகள். அதை நாம கணக்கிட்டுக் கொள்ளலாம். அதற்காக வேண்டிதான் சுருக்கமாக ஒரு 2 கிலோ 3 கிலோ என்பதாக கணக்கிட்டு என்ன செய்யலாம், அதற்கு கீழே குறைந்து விடக்கூடாது. ஹனஃபி மத்ஹபிலே 1 633, 1 600 என்பதெல்லாம் சொல்லப்பட்டதெல்லாம் ஒரு அளவிற்காகத்தான். அதை விட நீங்கள் கூடுதலாக கொடுக்கலாம். கூடுதலாக ஒரு வீட்டிலே எத்தனை நபர்கள் இருக்கின்றார்களோ அவர்களை கணக்கிட்டு குடும்பத்தினுடைய தலைவன் தனக்காக, தன்னுடைய மனைவிக்காக, குழந்தைகளுக்காக, வீட்டில் வேலை செய்யக்கூடியவர்களுக்காக, அவர் வீட்டில் வேலை செய்யக்கூடியவராக இருப்பாரு, அவருக்காக என்ன செய்யணுங்க, இவர் கொடுப்பது கடமையாக இருக்கின்றது. ஆக கண்ணியமிக்கவர்களே, இதை கொண்டு நாம் நிறைய பிரயோஜனங்கள் பெறலாம்.
எப்ப கொடுக்கணும்? பெருநாள் தொழுகைக்கு போவதற்கு முன்பாகவே கொடுத்து விட வேண்டும். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் இந்த சதக்கத்துல் ஃபித்ரை பெருநாள் தொழுகைக்கு முன்பாக கொடுக்கின்றாரோ அவர் சரியாக நிறைவேற்றிவிட்டார். யார் தொழுகைக்கு பிறகு கொடுக்கின்றாரோ அவர் சாதாரணமான தான தர்மங்களை கொடுத்ததை போன்றுதான் என்பதாக சொன்னார். எனவே முறையாக அந்த சதக்கத்துல் ஃபித்ரை தொழுகைக்கு முன்பாகவே நாம் கொடுத்து விட்டுதான் ஈதுகாவிற்கு செல்ல வேண்டும். அதற்காகத்தான் நல்ல சந்தர்ப்பமாக இப்பொழுதிலிருந்து நாம் ஆரம்பித்து விடலாம், இப்பொழுதிலிருந்து கொடுத்து விடலாம். ஆக கண்ணியமிக்கவர்களே, அடுத்ததாக நாம் முன்னோக்கி இருப்பது பெருநாள். இஸ்லாம் இரண்டு பெருநாட்களை நமக்கு கொடுத்திருக்கின்றது. ஒன்று, ஒரு பெருநாள் 30 ரமதானுடைய காலங்களை நோன்பு இருந்துவிட்டு, அது 30 நாட்களோ 29 நாட்களோ அந்த மாதம் முழுவதும் நோன்பு இருந்துவிட்டு ஷவ்வாலுடைய முதல் பிறையிலே கொண்டாடப்படக்கூடிய ஈது பெருநாள் தொழுகை, ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய பெருநாள். அடுத்ததாக ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜு பெருநாள். இந்த இரண்டு பெருநாட்கள் தான் இஸ்லாத்தில். இந்த பெருநாட்களில் நம்முடைய நடைமுறைகள் எப்படி இருக்க வேண்டும், சுன்னத்தான முறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கின்றார்கள். அதிகாலையில் எழுவது, பெருநாள் அன்று நாம் அதிகாலையிலே எழுவது, அன்றைய தினம் குளிப்பது சுன்னத்தாக இருக்கின்றது. நம்முடைய இடத்தில் இருக்கக்கூடிய சுத்தமான ஆடைகளை உடுத்துவது, அதே போன்ற அத்தர்களை பூசிக்கொள்வது, ஈதுகாவிற்கு செல்வது, ஒரு பாதை வழியாக ஈதுகாவிற்கு செல்வது, வேறு மாற்று பாதையாக திரும்பி வரும்பொழுது வேறு பாதையாக வருவது, அதே போன்று அனைவருக்கும் வாழ்த்துகள் சொல்வது, அனைவரிடத்திலும் அன்பை பரிமாறுவது. அது யாருக்குங்க? இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர் அல்லாதவர்கள் அனைவரிடத்திலும் மனிதநேயத்தை நாம் அந்த நேரத்தில் தெரிவிப்பது. அது உணவை கொடுப்பதை கொண்டும் பலகாரங்களை கொடுப்பதை கொண்டும் நம்முடைய அன்பையும் பரஸ்பரத்தையும் எல்லா மக்களிடத்திலும் அன்றைய தினத்திலே நாம் வெளிப்படுத்துவோம். வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இஸ்லாம் சொல்லக்கூடிய முறைப்படி அல்லாஹ்வுடைய கட்டளைகளையும் வரக்கூடிய லைலத்துல் கத்ர் இரவு என்று சொல்லக்கூடிய அந்த இரவையும் பெருநாட்களையும் முறையாக செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வா தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.